தமிழ் வாய்ஸ் வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பெண்களை விட ஆண்களுக்கு தான் அந்த நினைப்பு அதிகமாம். செக்ஸ் குறித்த சிந்தனைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமாக உள்ளது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இதில் வித்தியாசம் உள்ளது. செக்ஸ் சிந்தனை குறித்த புதிய ஆய்வு ஒன்றில் பெண்களை விட ஆண்கள்தான் அதிக அளவு செக்ஸ் குறித்த சிந்தனையில் மூழ்கி போவதாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆய்வை நடத்தியது ஓஹியோ பல்கலைக்கழகத்தின் உளவியல் நிபுணர்கள். 18 முதல் 25 வயதுக்குட்பட்டோரிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை செக்ஸ் குறித்து சிந்திக்கிறார்கள், என்ன சாப்பிடுகிறார்கள், எவ்வளவு நேரம் தூங்குகிறார்கள் என்ற கேள்விகள் கேட்கப்பட்டு பதில்கள் பெறப்பட்டன. பல்வேறு புள்ளி விவரங்களுடன் சுவாரஸ்யமான தகவல்களுடன் ஆய்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு வரை ஆண்கள் 7 வினாடிகளுக்கு ஒரு முறை செக்ஸ் சிந்தனையில் மூழ்கி போவதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய புதிய ஆய்வானது ஆண்கள் 28 வினாடிகளுக்கு ஒரு முறைதான் செக்ஸ் சிந்தனையில் மூழ்குவதாக கூறுகிறது. ஆண்கள் ஒரு நாளைக்கு 34.2 முறை செக்ஸ் உணர்வில் மூழ்கி திளைக்கிறார்களாம். பெண்களை பொறுத்தவரை 51 நிமிடங்களுக்கு ஒரு முறைதான் செக்ஸ் சிந்தனைகள் புகுகிறார்களாம். அதாவது ஒரு நாளைக்கு 18.6 முறைதான் அவர்கள் செக்ஸ் சிந்தனையில் திளைக்கிறார்களாம். அதே போல 8 மணி நேர தூக்கத்தையும் பெண்கள் உறுதிப்படுத்திக் கொள்கிறார்களாம். அதில் சமரசம் செய்வதில்லையாம். பெண்களை பொறுத்தவரை அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 140 முறை செக்ஸ் உணர்வில் வீழ்கிறார்களாம். அது சராசரியாக 7 நிமிடங்களுக்கு ஒரு முறையாகும். ஆண்கள் ஒரு நாளைக்கு 7 வினாடிகளுக்கு ஒரு முறை செக்ஸ் உணர்வை அடைவதாக இருந்தால் சராசரியாக அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு 514 முறை செக்ஸ் உணர்வில் மூழ்குவதாக வருமாம். ஆண்கள் ஒரு நாளைக்கு 25.1 முறை சாப்பாடு குறித்து சிந்திக்கிறார்களாம். தூக்க உணர்வு 33 நிமிடங்களுக்கு ஒரு முறை வருகிறதாம். ஆண்களுக்குத்தான் செக்ஸ் உள்ளிட்ட உடல் சம்பந்தப்பட்ட அத்தனையிலும் விருப்பம் அதிகமாக இருக்கிறதாம். 59% ஆண்கள் ஒரு நாளைக்கு பல முறை செக்ஸ் குறித்து சிந்திக்கிறார்களாம். பெண்களை பொறுத்தவரை 45% பேர்தான் பல முறை செக்ஸ் உணர்வில் மூழ்குகிறார்களாம். வாழ்க்கையில் செக்ஸ் என்பது முக்கியமானது என்பதையே இந்த ஆய்வு காட்டுவதாக கூறுகிறார்கள் ஆய்வில் ஈடுபட்டவர்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
பெண்களை விட ஆண்களுக்கு தான் அந்த நினைப்பு அதிகமாம்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.